அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இலக்கணம் இலக்கணம் தான் படிச்சிட்ருக்கோம். தொடர்ந்து இலக்கணத்தை பாருங்கள். உங்களோட எல்லா தேர்வுக்கும் பயன்படும். வகுப்புகள் எல்லா வகுப்புகள்லையும் இருக்கிற இலக்கணத்தை தான் நான் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து எந்த வகுப்புக்கு உரியது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. தமிழ் படிக்கக்கூடிய பள்ளிகளில் படிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பயன்படக்கூடியது, போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படக்கூடியது. அதை தான் நான் கொடுக்குறேன். இதை நீங்கள் தெளிவாக படித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்படி கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு பதில் சொல்ல தெரியும். அதனால் அந்த அடிப்படையில் தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நாம் வந்து வீடியோவை பார்க்கலாம் வாங்க. இப்போ அவன், அவள், அவர் அப்படிங்கிற பெயர்கள் எல்லாம் சுட்டு பெயர்கள் அப்படின்னு நாம் சொன்னால் கூட பதில் இடு பெயர்கள் அப்படின்னு சொல் குறிப்பிடுறாங்க. அதை பதில் இடு பெயர்கள், அவன், அவள், அவர் என்பவையெல்லாம் பதிலிடு பெயர்கள். எதெல்லாம் பதிலிடு பெயர்களாக வரும் அப்படின்னா சுட்டு பெயர்கள் வரும், வினா பெயர்கள் வரும், மூவிட பெயர்கள் வரும். இதை வந்து தொல்காப்பியத்தில் விரவு பெயர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதனால் அவன், அவள், அவர் என்பதெல்லாம் பதில் இடு பெயர்கள். அடுத்தது பாருங்க, நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டால் உளப்படுத்தா தன்மை பன்மை. இந்த இலக்கணம் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பழைய இலக்கணங்களில் கிடையாது. இப்போ இந்த இலக்கணத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படிங்கிறது உளப்படுத்தா தன்மை பன்மை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ ரெண்டு அணி விளையாடுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சென்னை அணியும் பெங்களூர் அணியும் கிரிக்கெட் விளையாடுறாங்க அப்படின்னா ஒரே ஒரு மைதானத்தில் இப்போ சென்னை அணி சொல்லுது நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படின்னு சொன்னால் அது பெங்களூர் அணியை குறிப்பிடாமல் சென்னை அணியை மட்டுமே குறிக்கிறது. எதுக்க பெங்களூர் அணியும் இருக்குது, ஆனால் அதை இந்த வார்த்தை குறிப்பிடவில்லை. அதுக்காக அதை தான் உளப்படுத்தா தன்மை. அங்கே நிறைய பேர் இருந்தாலும் தன்னையும் தன்னை சார்ந்தவர்களை மட்டுமே குறிக்கின்ற காரணத்தினாலே அது உளப்படுத்தா தன்மை பன்மைன்னு பேர். நாம் முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லும்போது எதிர் அணியில் இருப்பவர்களையும் சேர்த்து கொண்டு நாம் எல்லாரும் சேர்ந்து முயலுவோம், நாம் எல்லோரும் சேர்ந்து விளையாடுவோம் அப்படின்னு வரும்போது அது உளப்பாட்டு தன்மை பன்மை. எல்லாரையும் இணைத்து கொண்டு சொல்லக்கூடிய தன்மை பன்மை. இது உளப்படுத்தா தன்மை பன்மை. மேலே நல்லா கவனித்து பார்த்துக்கணும், பொருள் புரிஞ்சு எழுதணும், அப்போ தான் எழுத முடியும். நாம் முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா உளப்பாட்டு தன்மை பன்மை. அதுதான் அதற்கான இலக்கணம். அடுத்தது பாருங்க, நாங்கள் நாம் அப்படின்னு சொல்லக்கூடியது தன்மை பன்மை பெயர்கள்.
நாங்கள் அப்படின்னு சொல்லும்போது தன்மை பெயர்கள், நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது முன்னிலை பெயர்கள், அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது படர்க்கை பெயர்கள். அது நாம் தெரிந்து வைத்து கொள்ளணும். மூவிட பெயர்கள். இதில் வந்து நாய், நாங்கள், நாம் அப்படின்னு சொல்லும்போது தன்மை பன்மை பெயர், நம்மளை குறிக்கக்கூடிய பெயர்களாக இருக்கின்றன. அடுத்தது பாருங்க, நாய் கத்தும். நாய் என்ன பண்ணும்? குரைக்கும் தானே. ஆனால் நாய் கத்தும் அப்படின்னு எழுதும்போது மரபு வழு. இந்த மரபு அப்படிங்கிறது முன்னோர்கள் ஒரு ஒரு பொருளையோ ஒரு செயலையோ எப்படி வழங்கினார்களோ அப்படியே வழங்குவதற்கு தான் மரபுன்னு பேர். வழு அப்படின்னா குற்றம் அப்படின்னு பேர். நாய் கத்தும் அப்படின்னு சொல்கிறது மரபு வழு, வழுவான வார்த்தை அது. அடுத்தது என் மாமா வந்தது அப்படின்னு சொல்லுவது என்னன்னா திணை வழு. உயர்திணைய அஃறிணையில் சொல்கிறோம். உயர்திணை அப்படின்னு சொல்லும்போது உயர்ந்த ஒழுக்கமுடையவர்கள் உயர்திணை, உயர்ந்த ஒழுக்கம் அல்லாதவர்கள் அஃறிணை. அதனால் என் மாமா வந்தது, அந்த வந்ததுங்கிறத வச்சு பார்க்கும்போது திணை வழு. நாங்கள் வந்தார்கள் இடவழு. நாங்கள் அப்படின்னு சொன்னால் வந்தோம் அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். ஆனால் இங்கே நாங்கள் வந்தார்கள் அப்படின்னு சொல்லும்போது இடவழு. நேரு நாளை வந்தான், நாளை வருவான் அப்படி தான் சொல்லணும். நாளை வந்தான் அப்படின்னு சொல்லும்போது காலவழு. இதெல்லாம் கொடுத்துட்டு உங்களை பொறுத்துக அதில் கேட்பாங்க. கேட்கும்போது நாம் என்ன பண்ணணும்னா சரியானதை தேர்ந்தெடுத்து பொருத்த வேண்டும். அதுக்காக தான் இதை கொடுக்கறது. அடுத்தது பாருங்க, மக்கள் நாடகம் பார்த்தார்கள், செய்வினை வாக்கியம். மக்கள் என்ன பண்ணாங்க? நாடகம் பார்த்தார்கள், செய்வினை வாக்கியம். மன்னன் வந்தான், வந்தான் அப்படிங்கிறது வினைமுற்று. ஒரு செயல் வருதல்ங்கிற ஒரு செயல் முற்று பெற்ற காரணத்தினாலே வினைமுற்று. படித்த பாடம், பாடம்ங்கிறது முடியுது, படித்த அப்படிங்கிறதுல எச்சம் இருக்கு. அந்த எச்ச சொல் பாடம் என்ற பெயரை கொண்டு முடிந்திருக்கின்ற காரணத்தினால இதற்கு பெயரெச்சம் அப்படின்னு பேர். எச்ச சொல் அப்படின்னா முடிவு பெறாத ஒரு சொல், பெயரை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம், வினையை கொண்டு முடிந்தால் வினையெச்சம். அடுத்தது பாருங்க, கேட்டு சென்றான் அப்படின்னு சொல்லும்போது கேட்டுங்கிற எச்சம் சென்றான் என்ற வினையை கொண்டு முடிகின்ற காரணத்தினாலே அது வினையெச்சம். சாலச் சிறந்தது அப்படின்னு சொல்லும்போது மிகவும் சிறந்தது அப்படிங்கிறது பொருள் அதுக்கு. அப்போது சால உருதவன் அணி கூர்கழி அப்படின்னு சொல்லக்கூடியது உரிச்சொற்கள். அந்த சொற்கள் வரும்போது மிகுதி என்ற பொருளை நமக்கு கொடுக்கும். அதனால் சாலச் சிறந்தது அப்படின்னா மிகவும் சிறந்தது, உரிச்சொல் தொடர் அது. அடுத்தது பாருங்க, புத்தகங்கள் வருவித்தார் அப்படின்னு சொல்லும்போது அது பிறவினை வாக்கியம். வருவித்தல் அப்படிங்கிறது நாம் செய்யாமல் மற்றவர்களை கொண்டு வருவிப்பது, அது வந்து பிறவினை வாக்கியம். இளமையில் கல் அப்படின்னு சொல்லும்போது இளம் வயசில் படித்துக்கொள் அப்படிங்கிற பொருளை தருது. இளமையில் கல் அப்படிங்கிறது கட்டளை வாக்கியம். கட்டளை அப்படின்னா அதிகார தோரணையோடு மற்றவர்களுக்கு ஆணையிடுவது போல பேசுவதற்கு கட்டளை அப்படின்னு பேர். அடுத்தது பாருங்க, பாரதியார் குயில் பாட்டை பாடினார், செய்வினை வாக்கியம். அது அவரே பாடியிருக்கார், அதை யாரை வச்சும் பாடலை, அதனால அவரே அந்த பாடலை பாடியிருக்கிறதுனால செய்வினை வாக்கியம். பாரதியாரால் குயில் பாட்டு பாடப்பட்டது, செயப்பாட்டு வினை வாக்கியம். அடுத்தது பாருங்க, வேடன் சிங்கத்தை வீழ்த்தினான் அப்படின்னு வரும்போது தனி வாக்கியம். வேடன் சிங்கத்தை வீழ்த்தினான், அது தனி வாக்கியம். ஒரு எழுவாய் ஒரு பயனிலை ஒரு செயப்படு பொருளை பெற்று வருகின்றது. அது வந்து ஒரு வாக்கியமாக முடிவு பெறுகிறது, தனி வாக்கியம். வேடன் சிங்கத்தை வீழ்த்தினானா, இப்போ செய்தி வாக்கியத்தை வினாவாக வா வாக்கியமாக மாற்றுக அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, வேடன் எதை வீழ்த்தினான் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். அந்த கேள்வி என்ன போடணும் அப்படின்னு தெரியலை. சில பேருக்கு வந்து வினா வாக்கியம் நினைவுக்கு வரல, என்ன போடணும் அப்படின்னு தெரியலை அப்படின்னா இந்த வீழ்த்தினான் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய அந்த மெய்யெழுத்தை உயிர்மெய் எழுத்தாக மாற்றும்போது அது வினா வாக்கியமாக மாறும். இப்போ பாருங்க, வேடன் சிங்கத்தை வீழ்த்தினானா வினா வாக்கியம். வேடன் சிங்கத்தை வீழ்த்தவில்லை அப்படின்னா என்ன வாக்கியம்? எதிர்மறை வாக்கியம். வீழ்த்தினான் அப்படிங்கிறது உடன்பாட்டு வாக்கியம், வீழ்த்தவில்லை அப்படிங்கிறது எதிர்மறை வாக்கியம். இறங்கினான் சோழன் அப்படின்னு சொல்லும்போது வினை முற்று தொடர். இந்த இறங்கினான் அப்படிங்கிறது வந்து வினைமுற்று முடிஞ்சிட்டு தானே, அது மீண்டும் தொடர்ந்து சோழன் என்ற பெயரோடு வருகிறது. அதுக்கு பேர் வினைமுற்று தொடர் அப்படின்னு பேர். தொடர்னா தொடர்ந்து வருவது தான் தொடர். நம்ம ஏற்கனவே தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி படிச்சிருக்கோம். தொடர்மொழி அப்படின்னா ரெண்டு மூணு சொற்கள் வந்து அந்த செய்தி தொடர்வது. இங்கே வந்து இறங்கினான்னு சொன்னோடனே முடிஞ்சு போயிருக்கணும், அது வினை முற்று தானே. ஆனால் அது முடியலை, முடியாமல் தொடர்கிறது, அதனால் அதுக்கு வினை முற்று தொடர் அப்படின்னு பேர். அடுத்தது பாருங்க, அடுக்கடுக்காக அப்படின்னு சொல்லும்போது அடுக்கு தொடர். ஏன் அது அடுக்கு தொடர் அப்படின்னா, இந்த அடுக்கு தொடரில் அடுத்தடுத்து வரக்கூடிய சொற்கள் பொருள் தருவதாக இருக்கும். பொருள் தருவதாக இருந்தால் அடுக்கு தொடர். பொருள் தரவில்லை என்றால் அதற்கு இரட்டை கிளவி அப்படின்னு பேர். கலகல என்று சிரித்தான் அப்படின்னு சொல்லும்போது கலங்கிறத பிரித்தோன்னா பொருள் வராது. ஆனால் இங்கே அடுக்கடுக்காக அப்படின்னு சொல்லும்போது அடுக்கு என்பதை பிரித்தால் பொருள் தரும். அதனால் இதுக்கு வந்து அடுக்கு தொடர் அப்படின்னு பேர்.
அடுத்தது கேட்காத பாடல் அப்படிங்கிறது எதிர்மறை பெயர் எச்சம். கேட்காத அப்படிங்கிறது எச்சம், அது வந்து பாடல் அப்படிங்கிற பெயரை கொண்டு முடிகிறது. ஆனால் கேட்ட பாடல் தானே இருக்கும், கேட்காத பாடல் எதிர்மறை பொருளை தருது. அதனால் இது எதிர்மறை பெயரெச்சம். அடுத்தது அவர் பாடகர் அப்படிங்கிறது எழுவாய் தொடர். சரிங்களா? தொடர்ந்து இலக்கணத்தை பார்த்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நிறைய நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அப்போ தான் நான் போடுறது அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.